கல்லறையின் வாக்குமூலம் நூல் வெளியிடப்படுகிறது. திருமிகு இந்திரன் வெளியிட திருமிகு மீரான் மைதீன் அவர்கள் நூலை பெற்றுக்கொள்கிறார்கள். கல்லறையின் வாக்குமூலம் என்கின்ற அந்த நூலை தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கிறார் திருமிகு ஆ ஜாகிர் ஹுசைன். சென்னை பல்கலைக்கழகத்தின் அரபு மொழி பேராசிரியராகவும் அரபு, பாரசீகம், உருது துறை தலைவராகவும் பணியாற்றுகிறார். இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களையும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். திருக்குறளையும் ஔவையாரின் ஆத்திச்சூடியையும் பாரதியார் கவிதைகளையும் பாரதிதாசன் கவிதைகளையும் அரபியில் மொழியாக்கம் செய்துள்ளார். இந்தியாவின் முதன் முறையாக அரபு அரபு நாடக விழாவையும் சூஃபி இசை விழாவையும் நடத்தியுள்ளார். அவரை இந்த நூல் குறித்து உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
وأنا لست أعرف ماذا أقول، وأنا لست أعرف ماذا أقول، على ما في أنقاض حب وحلم ورمال بلا شيء، ورمال بلا شاطئ وطلول. என்ன சொல்வதென்று தெரியவில்லை, என்ன சொல்வதென்று தெரியவில்லை. என்னிடம் எஞ்சி இருப்பவை இடிபாடுகளுக்கு இடையில் சிக்கிய காதல், அறிவு சிதறல், கடற்கரை இல்லாத மணல், சிறிது குப்பை. என்ன சொல்வதென்று தெரியவில்லை. என்னிடம் எஞ்சி இருப்பவை இடிபாடுகளுக்கு இடையில் சிக்கிய காதல், அறிவு சிதறல், கடற்கரை இல்லாத மணல், சிறிது குப்பை. உலக கவிதை இலக்கிய வடிவத்தில் உலகிலேயே முன்னோடி கவிஞராக கொண்டாடப்படக்கூடிய அரேபிய கவிஞர் அதோனிஸ், தொன்னூற்றி ஆறு வயதுடைய மிக மகத்தான ஒரு கவிஞர். சிரியாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே பிறந்து இன்றைக்கு பாரிஸிலே வாழக்கூடிய உலகின் மூத்த கவிஞர் அதோனிஸ். அதோனிஸ் என்கிற ஒரு சிறுகதை சிறுகதையை வாசித்து, அதோனிஸ் என்பது ஒரு கிரேக்க கடவுளுடைய ஒரு பெயர், அந்த சிறுகதையை வாசித்து அதனால் ஈர்க்கப்பட்டு தன்னுடைய பெயரை அதோனிஸ் என்று மாற்றிக்கொண்ட ஒரு மாபெரும் கவிஞர். அரபுலகம் சந்திக்கக்கூடிய வலி மட்டுமல்லாமல் உலகெங்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எப்போதும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான கவிஞர் தான் அதோனிஸ்.
கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிறந்த அதோனிஸ் தன்னுடைய பதினான்கு வயதிலேயே கவிதை எழுத தொடங்கியவர் என்கிற ஒரு குறிப்பு மிக வியப்பாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அதோனிஸுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அந்த உறவு என்பது மகத்தானது. கேரளாவிலே சாகித்ய அகாடமி அதோனிஸை சிறப்பு செய்திருக்கிறது. கேரளா கேரளாவுடைய மிக புகழ்பெற்ற எழுத்தாளர் குமாரநாசானுடைய விருதை அதோனிஸ் பெற்றிருக்கிறார். அந்த அளவிற்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, வலிமிகுந்த மக்களுக்காக, போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கவிஞர் அதோனிஸ் தான். இதிலே கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி அறுபத்தி ஆறு குறுங்கவிதைகள் கொண்ட தொகுப்பு தான் இந்த கல்லறையின் வாக்குமூலம் என்கிற ஒரு தொகுப்பு. உண்மையிலேயே அரபு என்பது, அரபு மொழி என்பது, அரபு இலக்கியம் என்பது, பொதுவாக அரபு என்கிற அந்த மொழியை கேட்கும் போதே நமக்கு ஒரு அந்நியத்தன்மை ஏற்படும். அது ஒரு சமய மொழியோ என்கிற ஒரு தன்மை. நிச்சயமாக அவ்வாறு அல்ல. அரபு மொழி என்பது சமய மொழி அல்ல. மற்ற மொழிகளில் என்னென்ன கலை, பண்பாட்டு, இலக்கிய வடிவங்களெல்லாம் உள்ளனவோ அனைத்தும் அரபு மொழியிலே இருக்கிறது. அனைத்துமே அரபு மொழியிலே மிக செழிப்பாக இருக்கிறது. கவிதை, நாவல், நாடகம், இசை, நடனம், இன்னும் சொல்ல போனால் ஓவியம், எல்லாவற்றையும் கொண்டாடக்கூடிய ஒரு இலக்கியமாக, வளமிக்க இயக்கிய இலக்க ஒரு மொழியாக, இலக்கியமாக அரபு மொழி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகத்திற்கு முன்பே மிக வலுவான ஒரு இலக்கியமாக கவிதை இலக்கியம் அரபு மொழியில இருக்கிறது. அவர்கள் கவிதையை கொண்டாடி இருக்கிறார்கள், கவிஞர்களை கொண்டாடி இருக்கிறார்கள். அப்பாசிய காலகட்டத்திலே வாழ்ந்த கவிஞர்கள் எவ்வாறு கொண்டாடப்பட்டார்களோ அதே மரியாதை இன்றைக்கும் அரபுலகத்திலே கவிஞர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த வகையில் இந்த கல்லறையின் வாக்குமூலம் என்கிற தொகுப்பு என்பது நான் கிட்டத்தட்ட பார்த்தோம் என்றால் முதன் முதலாக ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து இந்த மொழிபெயர்ப்பு பணியிலே, குறிப்பாக கவிதை இலக்கிய அந்த மொழியாக்க பணியிலே இருக்கிறேன். முதன் முதலாக மஹமூத் தர்வேசுடைய கவிதைகளை மொழியாக்கம் செய்து ரெண்டாயிரத்தி ஏழு ஏழிலே வெளியிட்டிருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக நிசார் கப்பானி, இப்போது மூன்றாவது மிக முக்கியமான அரபு கவிஞராக அதோனிஸ் திகழ்கிறார். இந்த மூன்று கவிஞர்களையுமே அரபு மொழியிலிருந்து நேரடியாக தமிழில் மொழியாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். அந்த தன்மையை இன்னும் சொல்ல போனால் ஐயா அவர்கள் குறிப்பிட்டதை போல நமக்கு அறிமுகமில்லாத அந்த அரேபிய கவிஞர்களை, அரேபிய படைப்பாளிகளை தமிழுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் கிடைத்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த வகையில் அந்த கவிதையோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு தமிழிலிருந்து அரபுலகுக்கு கொண்டு செல்லக்கூடிய மிக ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு திருக்குறளை அரபிலே நேரடியாக மொழியாக்கம் செய்யக்கூடிய ஒரு ஆப்பு அந்த மொழியாக்கம் செய்து ஷார்ஜா பன்னாட்டு அந்த புத்தக கண்காட்சியிலே வெளியிட்டு இருக்கிறோம். அதே போல் ஔவையாருடைய ஆத்திசூடி, பாரதியாருடைய கவிதைகள், பாரதிதாசனுடைய கவிதைகள் இவற்றையெல்லாம் தமிழிலிருந்து நேரடியாக அரபுக்கு மொழியாக்கம் செய்து அரபுலகம் கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அரபு மக்கள் இன்றைக்கு திருக்குறளை கொண்டாடக்கூடிய, வாசிக்கக்கூடிய அந்த வாசல், அந்த சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதே போல நேரடியாக அரபிலிருந்து தமிழுக்கு அரபு இலக்கியங்களை வாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அந்த வகையில் இந்த அதோனிசனுடைய கல்லறையின் வாக்குமூலம் என்பது உண்மையிலே உங்களுக்கு ஒரு வித்தியாசமான நல்ல அனுபவத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த நூலை மிக அழகாக நேர்த்தியாக வெளியிட்டிருக்கக்கூடிய எதிர் வெளியீட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் நாம் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு, எளிமையான இந்த விழாவிற்கு நூலை வெளியிட்டு மிக இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற ஐயா இந்திரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதும் எனக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய ஒரு மகத்தான மனிதர், என்னுடைய முதல் வாசிப்பாளராக ஐயா அவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நூலினுடைய பிரதியை பெற்ற என்னுடைய அன்பு நண்பர் அண்ணன் எழுத்தாளர் மீரான் மைதீன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த அரங்கிலே மிக குறுகிய எண்ணிக்கையில் இருந்தாலும் கூட தோழர் கமலாலயன் வந்திருக்கிறார்கள். அதே போல யாவரும் பதிப்பகம் நண்பர் வந்திருக்கிறார்கள், அன்பு மாமா வந்திருக்கிறார்கள், நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோ கவிஞர் பிருந்தா சாரதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிற என்னுடைய அன்பு சகோதரி ரேவா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டும். நாம் மற்றொரு சந்தர்ப்பத்திலே சந்திப்போம். அனைவருக்கும் நன்றியும் வணக்கம்.